மக்கள் விடுதலை முன்னணியின் புதிய தலைவராக அனுரகுமார திசாநாயக்க இன்று தெரிவு செய்யப்பட்டார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி பிறந்த அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு களனி பல்கலைக்கழகத்தில் விஞ்ஞான பிரிவில் பட்டதாரியானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டில் அனுரகுமார திசாநாயக்க மக்கள் விடுதலை முன்னணியில் இணைந்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு முழு அளவில் தன்னை அரசியல் வாழ்க்கையில் ஈடுபடுத்திய அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டில் சோசியலிச இளைஞர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக தெரிவு செய்யப்பட்டார். அந்த ஆண்டில் மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய செயற்குழுவிற்கு தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் அரசியல் குழு உறுப்பினராக கட்சியில் இணைக்கப்பட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டில் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட அவர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் விவசாய, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்யப்பட்ட அவர் அன்று தொடக்கம் இன்று வரை பாராளுமன்ற உறுப்பினராக பொதுமக்களுக்கு தனது கடமையை ஆற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் விடுதலை முன்னணியின் ஏழாவது சம்மேளனம் இன்று சுகததாச உள்ளக அரங்கில் நடைபெற்றது. தேசிய ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் தேசிய சுதந்திரத்திற்கான சோசலிசம் என்பதே சம்மேளனத்தின் தொனிப்பொருளாக காணப்பட்டது. விளக்கு ஏற்றியதன் பின்னர் மக்கள் விடுதலை முன்னணியில் மரணித்தவர்கள் நினைவு கூறப்பட்டனர்.
මේ වෙනකොට අපේ රටේ
தற்போது நாட்டின் தேசிய வருமானம் எவ்வாறு பகிர்ந்து செல்கின்றது? தேசிய வருமானத்தில் ஐம்பத்தி நான்கு வீதத்தை பெற்றுக் கொள்வது யார்? நமது நாட்டின் மொத்த சனத்தொகையில் வசதியுள்ள குடும்பங்கள் இருபது வீதம் மாத்திரமே உள்ளன. வறிய மக்களுக்கு தேசிய பொருளாதாரத்தில் நான்கு வீதமே கிடைக்கிறது. இவ்வாறான பாரிய ஏற்றத்தாழ்வாகவே இன்று உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே புதிய பொருளாதார கொள்கை ஒன்று தேவைப்படுகிறது. நாடு எதிர்கொண்டுள்ள பொருளாதார பிரச்சினைகளிலிருந்து மீள வேண்டுமாயின் மாற்று பொருளாதார கொள்கை கட்டாயமானதாகும். சோசியலிச மூல தர்மங்களை அடிப்படையாக கொண்ட சோசியலிச பொருளாதாரத்திற்கான கொள்கைகளின் தேவையுள்ளதனை நாங்கள் முழு அளவில் நம்புகிறோம்.
සමාජවාදයේ මූලධර්ම මත හදන සමාජවාදී ආර්ථිකයක් සඳහා වෙච්ච ප්‍රතිපත්ති මාලාවක ඕනකම තියෙනවා කියලා අපි විශ්වාස කරනවා. විපක්ෂයේ කවුද?
இன்று எதிர்க்கட்சி எது? நாட்டின் உத்தியோகபூர்வ எதிர்க்கட்சி ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சியாகும். உண்மையாகவே இது எதிர்க்கட்சி அல்ல, அரசாங்கத்தின் நிழலாகும், முதலாளித்துவத்தின் நிழல்.
ආණ්ඩුවේ ආදේශකය. ධනවාදී ආදේශකය.
විප්ලවවාදීන් විශ්‍රාම යවන්න උත්සාහ කරන්න එපා. විප්ලවවාදීන්.
புரட்சியாளர்களை ஓய்விற்கு அனுப்ப முயற்சிக்க வேண்டாம். புரட்சியாளர்கள் மரணம் வரையில் போராட்டத்தில் இருப்பார்கள்.
ජනතා විමුක්ති පෙරමුණේ හත්වන මහා සමුළුව අද පෙරවරුවේ ආරම්භ වුණේ කොළඹ සුගතදාස ගෘහස්ත ක්‍රීඩාංගණයේ.
புரட்சியுடன் வாழ்ந்து கடமைகளை நிறைவேற்றுவார்கள். இந்த கட்சிக்கு வந்தவர்கள் யாரும் தலைவர் பதவியை கோரவில்லை.
ජාතික සමගිය, සමාජ සාධාරණත්වය, ජාතික නිදහස උදෙසා සමාජවාදය යන්න.
மக்களுக்கான தனது கடமையை நிறைவேற்ற சந்தர்ப்பம் தருமாறே கோரினார்கள். தலைவர் பதவி பெரிய விடயம் அல்ல.